படிப்பை தாண்டி விவிலியம் படிக்கிறதுன்றது வந்து ரொம்ப பெரிய கஷ்டம். இன்னைக்கு டிவியில அது இதில் மூழ்கி போய் இருக்கிற இந்த காலகட்டத்தில், செல்போன் முகத்துல எல்லாம் இருக்கிற காலத்துல, இந்த சின்ன பிள்ளைங்க வந்து இந்த அளவுக்கு இந்த பைபிளை பத்தி படிச்சு இது பண்ணி பேசுறதுன்றது வந்து ரொம்ப பெரிய கஷ்டம். அப்படி இருந்தும் பெற்றோர்களும் அந்த குழந்தைகளை ஊக்கப்படுத்திருக்கிறாங்க. இந்த டீச்சர்ஸுங்களும் அவங்க அந்த குழந்தைகளை ஊக்கப்படுத்தினால்தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு இந்த பிள்ளைங்க வந்து இன்னைக்கு ஒரு ஊக்கமா இந்த மறைக்கல்விக்காக இந்த அளவுக்கு இருக்கிறாங்க. ஒரு 250 பிள்ளைங்க படிக்குது, 160 பிள்ளைங்க வந்து ரொம்ப பங்கேற்பா இதை பண்ணியிருக்கிறாங்க. எனக்கு இது வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எனக்கு உண்மையிலே இதை பார்த்துட்டு இந்த வீடியோலாம் நான் எடுத்திருக்கிறேன். இந்த யூடியூப் சேனல்ல நான் அப்லோட் பண்றேன். நீங்க பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு இவங்க செய்திருக்கிறத பார்த்தாக்கா விவிலிய கண்காட்சி திருவிழானே சொல்லலாம். அந்த அளவுக்கு மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள். ரெண்டாவது, இதை தொடர்ச்சியா வழிநடத்தி கொண்டிருக்கின்ற புனித அந்தோணியார் ஆலயத்தின் பங்கு தந்தை ஆண்டோ டொமினிக் அவர்களுக்கும், உதவி பங்கு தந்தை அவர்களுக்கும், மற்றும் இந்த குழந்தைகள் எல்லாத்தையும் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற டீச்சர்ஸ் அனைவருக்கும், சிறுவர் சிறுமியர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இது போன்று அவர்கள் தொடர்ந்து அடுத்த வருடமும் செய்ய வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.